வணக்கம், GMARK APPLIANCES Senthil. பூண்டு உரிக்கிறதுக்கு வெங்காயம் உரிக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சா? ஆமாங்க, வந்துருச்சு. பாதி பேர் ஹாப்பியாவீங்க பார்த்தோன்னே, வீடியோ பார்த்தோன்னே. இன்னும் மீதி பேர் இதுக்கெல்லாம் மிஷினா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். நீங்க உரிச்சு பாருங்க, அந்த கஷ்டம் தெரியும். ஒரு வீட்டில் வந்து 2 பேர் 3 பேர் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு 10 பேர்லாம் இருக்கிறாங்கன்னா அதுக்கே ஒரு டைம் தனியாக செலவாகும். இது வந்து சோம்பேறித்தனம் கிடையாது. யாருனால முடியலையோ, யார் ஜாப்புக்கு போயிட்டு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இந்த மிஷினை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சிக்கலாம், வெங்காயம் உரிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வெங்காயம் சாப் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ரீசார்ஜபிள். இதை வந்து சார்ஜ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்ப வீட்டுல வந்து கரண்டே இல்லைன்னு வைங்களேன், இப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வெளியூர்ல எங்கேயாச்சும் எடுத்துட்டு போறீங்க, அப்பயும் இதை ரீசார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜபிள்ங்கனால எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம உள்ளார வச்சுட்டோம் அப்படின்னம்னா வந்து பூண்டு உரிச்சு கொடுத்துரும். நீங்க ஆம்லேட்லாம் போடணும், எக் பீட் பண்ணணும்னா அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமா ஷாப் பண்ணணும்னா நீங்க இந்த இதுலையும் பண்ணிக்கலாம். எதுக்காக இவ்வளோ டிசைன் பண்ணி இதை இவ்வளோ விஷயம் கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. Thank you.